அதாவது கூட்டணி ஆட்சி தான் 2026 அதிமுக முதல்வராகவும் அந்த அமைச்சரவையில பாஜக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தேர்தலுக்கு தான் கூட்டணி, ஆட்சிக்கு இல்லை. ஆளுங்கட்சி ஒருத்தவங்களா இருப்பாங்களாம், ஆனா டெல்லிக்காரங்க தப்பு செஞ்சா எதிர்கட்சி கேட்கணுமா? அப்புறம் எங்க ஆளுங்கட்சி நீங்க
இல்ல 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 தொடர்ந்து திமுக கேட்டுட்டு தானே இருக்கு.
என்ன பிரச்சனை? அதிமுக திமுகவுக்கு தாங்க போட்டி. இதுல சில தேசிய கட்சிகள் தமிழ் பற்று, நீங்கள் போடுகிற நாடகம், அது அரசாங்கத்தை கேளுங்க.
சீரமைப்பு இல்ல இல்ல அது எல்லாமே பிரஷர் கொடுக்கிறது டெல்லி.
ஏன் பிரஷர் ஏன் ஆளுங்கட்சி கொடுக்க மாட்டீங்களா?
ஆனால் இல்ல இல்ல ஆனால் அந்த டெல்லியோடு ஏன் வந்து ஜனநாயக இதை நிலைநாட்டணும்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா, டெல்லியோட இணைப்பா இருந்து தான்.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த 2026 தேர்தல் பரபரப்பா இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் 2026 தேர்தலுக்கு பிறகு NDA தலைமையிலான அந்த கூட்டணி வெற்றி பெறும், அதுல பாஜக ஒரு அங்கம் வகிக்கும். குறிப்பா இன்னைக்கு ஒரு தனியார் நியூஸ் பேப்பருக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சியில பாஜகவும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கூட்டணி ஆட்சி தான் 2026 அதிமுகவுடைய எண்ணமாக இருக்கா?
அதாவது மனிதனுக்கு மகிழ்ச்சி குறைந்து நோய் அதிகமாகின்ற காலத்துல இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது மாதிரி தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள் அதிகமாயிருச்சு. மொத்தம் 63 அரசியல் கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டில். ஆளுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், எதிர்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இந்த ரெண்டு கட்சிகள் தான் 35% வாக்குகளை பெறக்கூடிய தகுதி படைச்ச கட்சியா இன்னைக்கு இருக்குது. அதனால அந்த இரண்டு கட்சிகளுமே மாநில கட்சிகள் தான் இருந்தாலும் அதை வச்சு தான் மத்தியில ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்குது. இன்றைக்கு மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவுல கூட்டணியா இருக்குது. தேசிய கட்சிகளால் தமிழ்நாட்டில் 67க்கு பிறகு காலூன்ற முடியவில்லை.
கண்டிப்பா.
ஆனால் காலூன்ற பார்க்கிறது.
ம்
அது எந்த கால்? அது பொய்க்காலா, செயற்கை காலா, உண்மையான காலா, அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம் சரி.
ஆனால் முயற்சிக்கிறார்கள். அது வெற்றி பெறுமா என்று கேட்டால் நம்மை போன்றவர்களுடைய கைகளில் தான் இருக்கிறது.
ம்
கைகள்னா காசை வாங்கிட்டு ஓட்டு போடாம நேர்மையா ஓட்டு போட்டா அவங்க கையில தான் மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இப்ப இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறது என்ன கேட்டீங்க சார்?
அதாவது கூட்டணி ஆட்சி தான் 2026 அதிமுக முதல்வராகவும் அந்த அமைச்சரவையில பாஜக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அது வந்து ஏற்கனவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் தெளிவா சொல்லிட்டாரு.
ம்
சொன்னதற்கு பிறகும் அவங்க வந்து இல்ல கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னா அப்ப பேருக்கு அதாவது அவங்க நினைக்கிறது மாதிரி நாங்க தான் கூட்டணி ஆட்சி. கூட்டணி ஆட்சி என்பது இல்லை, தேர்தலுக்கு தான் கூட்டணி, ஆட்சிக்கு இல்லை.
ம். சரி, அந்த ஆட்சியில பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் இன்னைக்கு.
அவங்களுடைய ஆசையாக இருக்கலாம், தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கிறதுன்னு தெரியலையே.
ம். ம்.
நான் கேட்கிறேன், எதுவுமே செய்யாமல் நான் வந்து ஆட்சி அமைக்க வருகிறேன் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளப்படும்? அதுதான் சாதாரண மக்கள் கேட்கிறாங்கல்ல.
ம்.
எப்பா, இந்தியா முழுவதும் நீட்டு விலக்கு, தமிழ்நாட்டுக்கு கேட்டோம், 2 முறை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மசோதா போட்டாங்க, 142 நாள் கழிச்சு திருப்பி அனுப்புனீங்க, திரும்பியும் இது பண்ணாங்க.
ம். ஆமா.
அதுல அதிமுகவும் திமுகவும் ஒன்னா தானே இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு கட்சியே தவிர.
ம். ம்.
அப்ப அது நீங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும்னா இந்த மக்களுக்கு தேவைகள் என்னன்றதை கொஞ்சம் செய்யணும்ல
ம். ஆனா செய்யாத ஒரு கூட்டணியோ ஒரு கட்சியோட தானே இன்னைக்கு அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
சார். அது கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு தேர்தல், அதுக்கு வந்து சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலை மக்களுடைய கருத்துப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணி இல்லாமலேயே அதிமுகவே வென்றுவிடும்.
ம்.
அவ்வளவு அங்க மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க.
ம்.
ஆகவே தேசிய கட்சிகள் கால் பதிக்க வேண்டும் என்று அதிமுகவின் மீது சவாரி செய்வதற்கு அவர்கள் ஆசைப்படுறாங்க.
இல்ல திமுக மேல மக்கள் அதிருப்தியில இருக்காங்கன்னு சொன்னீங்க.
அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
2024 தேர்தலில் திமுக 39 தொகுதியிலுமே வின் பண்ணியிருக்காங்கல்ல.
சரி
அப்ப என்ன அதிருப்தியில மக்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க?
சரி, திமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் இருந்துச்சுல, இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருந்துச்சுல,
ம். இருந்துச்சு.
அது இருந்தும் உங்களால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? நீட்டு விலக்கு கொண்டு வர முடிஞ்சா?
ம்.
எதுவுமே கொண்டு வர முடியல. நீங்க சொன்னது எதுவுமே செய்ய முடியல.
ம்.
ஆகையினால நான் இந்திய அளவில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி விடலாம் என்று திமுக முயற்சி செஞ்சுது. அதுக்காக மக்கள் வாக்களித்திருக்கலாம், வாக்களிக்காம கூட இருக்கலாம். ஆனா 40க்கு 40 நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம். அதனால மக்களுக்கு என்னங்க பிரயோஜனம்?
ஆனால் இல்ல, 2016ல இருந்து 21 வரைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்தார்.
ஜிஎஸ்டியை குறைச்சிங்களா?
அப்பவும் மேல வந்து பாஜகவுடைய ஆட்சி தான். அதே ஜிஎஸ்டியை குறைச்சாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில முன்வைக்கப்படுது.
அதே ஜிஎஸ்டியை குறைக்கல.
ம். நீட்டையும் விலக்கு இல்லை, நீட்லையும் நீட்ல
என்ன நீட்டு விலக்கு இல்லை? 7.5 கொண்டு வந்தார்ல, அது பாஜகவை உங்களுக்கு அப்படி கொடுத்துச்சு, இந்தாங்க பிடிச்சிக்குங்க எடப்பாடி பழனிசாமி, இதை வச்சுக்குங்க, நாட்டு மக்களுக்கு நல்ல செய்யுங்க, பாஜகவை கொடுத்துச்சு.
ம்.
அவருடைய இதயத்தில் அவருடைய மூளையில் உதயமான இந்த உள் இட ஒதுக்கீடு இந்தியாவில் எந்த முதலமைச்சருமே அதை செய்யலையேங்க. அதை யாருமே ஒப்பிட்டு பேசவே மாட்டேங்கிறீங்க. அதுதான் வேதனையா இருக்குது. அப்ப அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க, மக்கள் வெற்றி பெறுகிறார்களா? எந்த விலைவாசியும் குறைஞ்சிருக்குதா? எல்லா கட்டமைப்பு சிமெண்ட், அன்னைக்கு அம்மா சிமெண்ட் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு, எல்லாமே கூடிருச்சு. பால் விலை 3 தடவை ஏத்திட்டாங்க. யார் கேட்க போறா? இல்லைங்க. ஏங்க, அவர் பெரிய ஆளுங்க, பஞ்சாயத்து பிரசிடண்ட்டுங்க, சேர்மனுங்க, கவுன்சிலருங்க. அவர் எவ்வளவு ஆட்டையை போட்டாலும் யாராவது கேள்வி கேட்க முடியுதா?
ம்.
நீங்க தானங்க ஜெயிக்க வச்சீங்க. அப்படி கேட்கற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இந்த கேள்வியை.
ஆகவே இங்க வந்து கூட்டணி என்பது இங்க வந்து அதிமுக திமுகவுக்கு தாங்க போட்டி.
ம்.
இதுல சில தேசிய கட்சிகள் நானும் வரேன் நானும் வரேன் நானும் ரவுடி தான் உன் மேல சவாரி ஏறிக்கிட்டு நாங்க கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதெல்லாம் அவர்களுடைய விருப்பமாக இருக்கலாம். நாட்டு மக்களுடைய விருப்பமா அதுவா இருக்கான்னு தெரியல, எப்படின்னு பார்ப்போம்.
ம். பட் இவ்வளவு நெருக்கடியில இன்னும் அந்த கூட்டணியில திரு எடப்பாடி அவர்கள் இருக்கணும் அப்படிங்கிற எதுவும் அழுத்தம் இருக்கா?
அழுத்தம்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ம்.
இவ்வளவு நெருக்கடியிலையும் வேங்கை வயல் சிபிஐக்கு கொடுக்கல, விசிகாவுக்கு ஏதாவது அழுத்தம் இருக்கா?
ம். ம்.
நீங்க வந்து நேரா இதுக்கு போனீங்க, ஜெனீவாவுல போய் சாம்சங்கை பதிய முடியலன்னு அங்க போய் மேல்முறையீடு பண்ணீங்க. அது மாதிரி சிபிஎம்முக்கு ஏதாவது மார்க்சிஸ்டுக்கு அழுத்தம் இருக்கா?
ம்.
இல்லையே. ஏன் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுக்க முடியாது, அதனால ஐயா வைகோவுக்கு நாங்க ரெண்டாவது முறை கொடுக்க மாட்டோம், அதனால அவங்களுடைய பையன் வந்து திரு ரவிச்சந்திரன் அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்களே.
ம்.
அப்பா ராஜ்யசபா உறுப்பினர் ஆகக்கூடாது, பையன் ராஜ்யசபா உறுப்பினர் ஆயிட்டாரு, அதாவது லோக்சபா உறுப்பினர் ஆயிட்டாரு.
ம்.
அதே இது உங்களுக்கு பொருந்தாதா?
ம்.
அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், உங்களுக்கு மட்டும் எப்படி? அதுவும் ஒரே ரத்தம் தான், அப்பா மகன் தான். இதுவும் ஒரே ரத்தம் தான், அப்பா மகன் தான். எப்படி இது? ஆகவே அது திமுக தான் குழம்பி போய் இனி யாருக்கு என்னது பண்ணுவோம்னு எதுவும் தெரியாம நிக்கிறாங்க. அதிமுக எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து கொண்டு அது ஜனநாயகத்தின் பேரை காப்பாற்ற வேண்டும் என்று தான் அது பயணிக்குது. இத்தனை கேஸ் எல்லாம் திமுக மேல போட்டு 6 மாசம் தாக்கு பிடிக்காது.
இல்ல, ஜனநாயகத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அதிமுக பயணிக்குது அப்படின்னா, தொடர்ந்து டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்கு நிதி பிரச்சனையா இருக்கட்டும், நீட் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல தொகுதி மறு சீரமைப்பா இருக்கட்டும், இல்ல இல்ல அது எல்லாமே ப்ரெஷர் கொடுக்கிறது டெல்லி.
ஆமா, அது அரசாங்கத்தை கேளுங்க. ஏன் பிரஷர் ஏன் ஆளுங்கட்சி கொடுக்க மாட்டீங்களா?
ஆனால் இல்ல இல்ல ஆனால் அந்த டெல்லியோடு ஏன் வந்து ஜனநாயக இதை நிலைநாட்டணும்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா, டெல்லியோட இணைப்பா இருந்து தான் ஈழத்தை அழிச்சு முடிச்சிங்க.
ம்.
அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஈழத்தை அழிச்சு ஒழிச்சு கதையை முடிச்சாரா சொல்லுங்க?
ம்.
என்னங்க கட்சி ஒரு ஜனநாயக நாட்டில் எனக்கு புரிஞ்சுக்கிறவே முடியல. அரசியலில் நான் ஆழமாக படித்ததனாலும் சொல்றேன், ஆளுங்கட்சி ஒருத்தவங்களா இருப்பாங்களா, ஆனா டெல்லிக்காரங்க தப்பு செஞ்சா எதிர்கட்சி கேட்கணுமா? அப்புறம் எதுக்கு ஆளுங்கட்சி நீங்க
இல்ல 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 தொடர்ந்து திமுக கேட்டுட்டு தானே இருக்கு. இப்ப இல்ல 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 இல்ல
என்ன பிரச்சனை? வெற்றி பெற்றார்களா? அப்புறம் முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த குற்றத்தை நீங்கள் ஆளுங்கட்சி திமுக அரசாங்கத்திட்ட போய் சொல்லுங்க. அதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. காரணம் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி அவங்க வெற்றி பெறாம இருந்தாங்களே, எதிர்கட்சியா கூட வரலையே, எப்ப என்ன கேள்வி கேட்டீங்களா?
இல்ல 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 பெரும் தலைவலியாக வந்து பல பல பிரச்சனைகளை திமுக மேல கொடுக்க தானே செய்யுது.
என்ன தலைவலி?
நீங்க இப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க, அதிமுக சர்வ நாங்க உங்க கூட இருப்போம் அப்படின்லாம் சொல்லி திரு ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சொன்னாங்க.
அதனால அதைத்தானே எதிர்கட்சி பண்ண முடியும்.
ம்.
வேற என்ன பண்ண முடியும்? 40 எம்பி நீங்க தான் பெருமை தட்டிக்கிறீங்க. அப்ப டெல்லிக்கு போனா அகில இந்திய வானொலி நிலையம் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது பேசி போராடி வாங்கினது. ஆகாஷ்வாணின்னு மாத்திட்டாரு பிரதமர். அதை 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்ன வரைக்கும் அகில இந்திய வானொலி நிலையம் மாற்ற மாட்டேங்கிறீங்களே. தமிழ் பற்று, நீங்கள் போடுகிற நாடகம். ஆகவே மக்களுக்கு டெல்லியில நடக்கிறதெல்லாம் எதுன்னு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. உங்களை போன்ற ஊடகங்கள் வெளியில் கொண்டு வரும். அவர்களுடைய என்ன உண்மைத்தன்மை என்பதை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க, விளம்பரம் பண்றாங்க. ஒரு குடும்ப ஆட்சி அடுத்த தலைமுறையை உருவாக்கிட்டாங்க. அதனால அவங்க சேஃப்டியா இருக்கிற மாதிரி எல்லா பேரையும் அரவணைச்சு வச்சுக்கிறாங்க. அவ்வளவுதான். ஜனநாயகத்துக்காக அரவணைக்கிறாங்களான்னு கேட்டா இல்லை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
மிக்க நன்றி.